மகளே, நான் இன்னைக்கு வந்திருக்கிறது நம்ம கன்னியாகுமரியில் இருக்கிற சின்னமுட்டம் ஹார்பருக்கு தான் வந்திருக்கேன். பார்த்தாலே தெரியுதா, செமையாக இருக்குல்ல. நான் இங்கே வந்தப்போ வந்து ஒரு விஷயத்தை பார்த்தேன். சின்ன முட்டம்ல வந்து கடலில் ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையில் குருசு செஞ்சு வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, பாறையில் கரெக்டாக குருசு இருக்குது. எப்படி செஞ்சுருப்பாங்க, எப்படி வச்சுருப்பாங்கன்னு தெரியல. ஆக்சுவலி அந்த பாறையில் ஏற முடியாது. இப்போ யாருன்னா வழுக்கும், நீஞ்சு தான் போகணும். நீஞ்சல் இது படகுல தான் போக முடியும். தெரியுதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இந்த பாறையை வச்சு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அந்த பாறை வந்து இந்த ஊரில் தான் இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியாது. உண்மையாகவே பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருந்தது. இப்போ என்னென்னா, சின்னமுட்டம் ஹார்பரில் வந்து மேக்ஸிமம் போட் எல்லாமே செட்டில் தான் கிடக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா தொழில் கம்மி, தொழில் மோசம். அதனால் ஒரு போட்டுமே தொழிலுக்கு போகலை. அதான் வீடியோவில் பார்க்குறக்கு எல்லா போட்டுமே இங்கே தான் கிடக்கு. இந்த பாறையோட ஹிஸ்ட்ரி எனக்கு சரியாக தெரியல. குறைஞ்சது வந்து 30-40 வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போவே கெட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க, தெரியல சரியா. ஆனால் சும்மா வேற லெவலில் இருக்குது. யாராவது இந்த இடத்துக்கு வந்திருந்தா இந்த பாறையோட ஹிஸ்ட்ரி என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை யாராவது பார்த்தா ஷேர் பண்ணுங்கள். பாய்.